ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த மாதிரி வெற்றி வித்தியாசங்கள் பெற்றிருக்காங்க, எந்தெந்த வ- கட்சிகள் எப்படி வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, காஞ்சி செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்க திருப்போரூர் தொகுதி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். திருப்போரூர் தொகுதி பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற அவுட்டரில் இருக்குது. அதை வச்சு பார்க்குறப்ப திருப்போரூர் திருப்போரூரில் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற முறையில் இந்த இடத்துல கண்டினியூஸாக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதிமுக இந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு அப்படிங்கிற முறையில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக இந்திய தேசிய காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருக்கிறப்ப முதன் முதல் தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இந்த தொகுதியை அவங்க கைப்பற்றியிருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக கூட்டணியில் இருந்த பாமக இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ஆறில் வெற்றி பெற்று இந்த இடத்துல வெற்றியை கைப்பற்றியிருக்காங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிஎம்கே அலையன்ஸில் இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த இடத்துல வெற்றி பெற்று ஆட்சியை இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்கிறாங்க. அடுத்து திருப்போரூர் தொகுதியில் எத்தனை முறை, பதினாறு முறை தேர்தல்களில் ஆறு முறை திமுகவும், ஐந்து முறை அதிமுகவும், ஒரு முறை இந்திய தேசிய காங்கிரஸும், ஒரு முறை பாட்டாளி மக்கள் கட்சியும், ஒரு முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா நம்மளுக்கு திருப்போரூர் சட்ட சட்ட சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்க்கலாம். அந்த வகையில இரு தேர்தல்களை நாம் இப்போ கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல்களை நாம் இந்த அனலைஸ்ல எடுத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அதிமுக இந்த இடத்துல எழுபதாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு வாக்குகள் பெற்று முப்பத்தஞ்சு புள்ளி முப்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. வெற்றி பெற்றவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எம் கோதண்டபாணி அவர் தான் வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்து திமுக பார்த்துட்டீங்க அப்படின்னா திமுக சார்பில் வி விஸ்வநாதன் அவர் வந்து அறுபத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகள் பெற்று முப்பத்தி நாலு புள்ளி எண்பது சதவீதம் வாக்கு பெற்று வாக்கு சதவீதம் பெற்று தோல்வியை தழுவியிருக்கிறாரு. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கே வாசு அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருபத்தி எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு வாக்குகளும் பதினாலு புள்ளி பத்து ஓட்டு சதவீதமும் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. அடுத்தது மதிமுக சார்பில் சி இ சத்யா அவர்கள் போட்டியிட்டு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தொன்பது வாக்குகள் பெற்று பன்னெண்டு புள்ளி எண்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல தோல்வி நாலாவது இடத்துக்கு நாலாவது இடத்துல வந்திருக்காரு. இந்த இடத்துல பாமகவோட ஓட்டு விகிதம் பார்த்தப்ப முப்பதாயிரம் பக்கமா இருக்கு. அந்த வரிசையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாமக இந்த தொகுதியை அதிமுக சார்பில் போட்டி அதிமுக கூட்டணியில போட்டியிட்டு இந்த தொகுதியை அவங்க கைப்பற்றி இந்த தொகுதியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட நேருக்கு நேர் மோதி இருக்கிறாங்க. அந்த வகையில விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் எஸ் எஸ் பாலாஜி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு தொண்ணூத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகளும் நாற்பத்தொன்னு புள்ளி எண்பது சதவீதம் ஓட்டு சதவீதமும் இந்த இடத்துல பெற்று அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்ததா கே ஆறுமுகம் என்கிற பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கே ஆறுமுகம் என்பவர் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஏழு வாக்குகளும் நாற்பது புள்ளி தொண்ணூறு ஓட்டு சதவீதமும் இந்த இடத்துல பெற்று இரண்டாவது இடத்துல தள்ளப்பட்டிருக்காரு. குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வியை தழுவிருக்குன்னு நம்மளால தெரியும், இப்ப நம்மளுக்கு தெரியுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா மோகன சுந்தரிங்கிறவங்க நாம் தமிழர் கட்சியில போட்டியிட்டு இருபதாயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு வாக்குகளும் ஒன்பது புள்ளி பத்து ஓட்டு சதவீதமும் வாங்கி மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. அடுத்தது மக்கள் நீதி மய்யம் இந்த இடத்துல என் லாவண்யா அவங்க அவங்க எட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகளும் மூணு புள்ளி எழுபது சதவீதம் ஓட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல நாலாவது இடத்துல இருக்கிறாங்க. இந்த தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மிகப்பெரிய பக்கம் பலம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணி கட்சிக்கும் திமுக கூட்டணி கட்சிக்கும் கொடுத்த தொகுதியில இந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு ஒரு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் ஓட்டு வித்தியாசத்துல இந்த இடத்துல வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி திருப்போரூர் மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த இருமுறை நடந்த மக்களவை தேர்தல்களை நம்ம இந்த கணக்கில் எடுத்திருக்கோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக எழுபத்தாறாயிரத்தி ஐநூத்தி நாற்பது வாக்குகளும் முப்பத்தாறு புள்ளி முப்பத்தி நாலு சதவீத ஓட்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல இந்த இடத்துல அந்த இந்த இடத்துல தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. அந்த வகையில திமுக இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு வாக்குகளும் ஐம்பத்தி நாலு புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதம் ஓட்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இது வந்து காஞ்சிபுரம் தொகுதியோ காஞ்சிபுரம் மக்களவை தேர்தல் அந்த தேர்தலில் அந்த தொகுதியோட வரும். அந்த வகையில பாக்குறப்ப காஞ்சிபுரத்துல இந்த தடவையும் போன தடவையும் திமுக தான் வெற்றி பெற்றதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். அடுத்தது நாம் தமிழர் கட்சிக்கு இது ரெண்டாவது தேர்தலாக இருந்தாலும் இது மக்களவை தேர்தலுக்கு முதலா முதல் தேர்தலாக தான் அவங்களுக்கு பரிச்சயப்படும். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி பத்தாயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூணு வாக்குகளும் நாலு புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம் ஓட்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல மூணாவது இடத்துல இருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் இந்த இடத்துல போட்டியிட்டாங்க. பட் ஆனால் அவங்க இப்போ திமுகவோட சேர்ந்தங்காட்டி இதை நம்ம கன்சிடர் பண்ணிக்கல. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக தனிச்சையாக தான் தனி தன்னிச்சையாக தேர்தலை சந்திச்சாங்க. அந்த வகையில் ஐம்பத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளும் இருபத்தொன்னு புள்ளி நாற்பத்தி மூணு சதவீதம் ஓட்டு சதவீதங்களும் வாங்கி இந்த இடத்துல தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுக இந்த தொகுதியில அதே ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு வாக்குகளும் முப்பத்தொன்பது புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதம் வாக்குகளும் வாங்கி ஓட்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் இந்த இந்த கூட்டணி தான் வெற்றி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இந்த கூட்டணி இந்த இந்த மக்களவை தேர்தல் தொகுதியில இந்த இடத்துல வெற்றி பெற்றாங்க. திருப்போரூர் தொகுதி அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாஜக சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிட்டவங்க முப்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொரு வாக்குகளும் பதினாலு பர்சன்டேஜ் பீப்புளும் பதினேழு பர்சன்டேஜ் ஓட்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல மூன்றாவது இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிட்டவர் மூணாவது இடத்துல இருக்க பாஜக அலைன்ஸ்ல இருந்தாங்க, மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
அடுத்து நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாக இந்த இடத்துல இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தோரு வாக்குகளும் எட்டு புள்ளி ஆறு ஒம்பது சதவீதம் ஓட்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல நாலாவது இடத்துல இருக்கிறாங்க. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியில் ஒரு எட்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் ஓட்டு வந்து அவங்களோட கையில் அவங்க வச்சிருக்காங்க. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ நாம் தமிழருக்கு இந்த இந்த தேர்தல் கொஞ்சம் கொஞ்சம் சூடுபட சூடு பிடிக்க போகுது அப்படிங்கிறத எந்த ஐயமும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருப்போரூர் தொகுதி தேர்தல் நிலவரத்தில் நாலு தேர்தல்களில் நம்ம அனலைஸ் எடுத்திருக்கோம். அந்த வகையில் நாலு தேர்தல்களில் அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறில் முப்பத்தஞ்சு புள்ளி முப்பது சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தாறு புள்ளி முப்பத்தி நாலு சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நாற்பது புள்ளி தொண்ணூறு சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தொன்னு புள்ளி நாற்பத்தி மூணு சதவீதமாகவும் இந்த இடத்துல இருந்திருக்காங்க. இந்த வகையில் பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல தன்னிச்சையாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்னுல கூட்டணியாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் தன்னிச்சையாக போட்டியிட்டு இவங்களோட ஓட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் பக்கம் டிராபேக் ஆயிருக்கு. ஸோ இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கூட்டணி இருந்தால் அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலம் இருக்கிறத நம்மளால உணர முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் முப்பத்தி நாலு புள்ளி முப்பது சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினாறுலையும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஐம்பத்தி நாலு சதவீதம் ஐம்பத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி நாலு நாற்பத்தேழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல நாற்பத்தொன்று புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தொம்போது புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதமும் வாங்கி இவங்களோட ஓட்டு வித்தியாசங்கள் ஏற்ற இறக்கமாகவே இந்த இடத்துல காணப்பட்டு இருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் இங்கே எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் தான் மறுபடியும் போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்காட்டி என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கும் இந்த இந்த தொகுதியில் ஃபர்ஸ்ட் தேர்தலில் வெறும் zero point five five percentage மட்டும்தான் எடுத்திருக்காங்க. இப்போ எட்டு புள்ளி அறுபத்தொம்போது பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ இவங்களோட மூமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பத்து பர்சன்ட்டுக்கு பக்கமாக இருக்கிறதுனால இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கும் நாம் தமிழருக்கு ஒரு பத்து பர்சன்ட் பக்கமாக ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததான் இந்த தொகுதியோட திருப்போரூர் தொகுதி வாக்காளர் நிலவரத்தை பார்த்துடலாம். திருப்போரூர்ல மொத்த வாக்காளர்களாக ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு வாக்காளர்களும், அதில் ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு ஆண்களும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு பெண்களும் இருக்கிறாங்க. இந்த தொகுதியிலையும் பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஒரு ஆறாயிரம் பீப்புள்ஸ் வந்து பெண்கள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து மூன்றாம் பாலினத்தவர் இந்த இடத்துல ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் ஐம்பத்தோரு பேர் இந்த இடத்துல வாக்காளர் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரியில பார்க்குறப்போ பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் நாற்பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி மூணு ஆண்களும் ஐம்பத்தோராயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு பெண்களும் இந்த இடத்துல இருக்கிறாங்க. அவங்க ஒரு முப்பத்தி மூணு பர்சன்ட் பக்கமாக இந்த இடத்துல இருக்கிறாங்க. அடுத்தது மிடில் ஏஜஸ்ன்னு பார்க்குறவங்க முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு வாக்கு ஆண்களும் அறுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு பெண்களும் இருக்கிறாங்க. இங்கேயும் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் தான் மிடில் ஏஜ் பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்க. மிடில் ஏஜர்ஸ் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்காங்க. ஆண்கள் தான் இந்த இடத்துல அதிகமாக இருக்கிறாங்க. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ரெண்டு ஆண்களும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எட்டு பெண்களும் இந்த இடத்துல இருக்காங்க. அவங்க குறைஞ்சபட்சம் இருபத்தி மூணு சதவீதம் இந்த இடத்துல மிடில் ஏஜர்ஸாக இருக்கிறாங்க. ஸோ யங்ஸ்டர்ஸை பொறுத்தளவுக்கும் விட மிடில் ஏஜர்ஸ் இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க இருபது வயசை நம்ம டார்கெட் பண்ணியிருக்கோம், அவங்களுக்கு வெறும் பதினாறு வயசு தான் இருக்குது. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ மிடில் ஏஜர்ஸோட வாக்குகள் வந்து எங்கே விழுகுதோ அந்த இடத்துல இவங்க வெற்றி வாகை சூடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை.
அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா திருப்போரூர் தொகுதி வாக்கு சதவீதத்தை பார்த்துருவோம். அவங்க ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல அறுபது புள்ளி இருபதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அறுபத்தெட்டு புள்ளி நாற்பதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் அறுபத்தெட்டு புள்ளி எண்பதாகவும், ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஐம்பத்தெட்டு புள்ளி பத்தாகவும், ரெண்டாயிரத்தி ஆறில் அறுபத்தஞ்சு புள்ளி அறுபதாகவும், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எண்பத்தி ரெண்டு புள்ளி அறுபதாகவும் நல்ல இன்க்ரிமெண்ட் வந்திருக்கு, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் இந்த இந்த திருப்போரூர் தொகுதி நிறைய விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால் மக்கள் வந்து இந்த இடத்துல அதிகமான வாக்கு செலுத்துறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கிறத நம்புகிறோம். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் எழுபத்தொம்போது புள்ளி அறுபதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கடந்த தேர்தலில் எண்பத்தி மூணு புள்ளி எழுபத்தொம்போதாகவும் பெற்று இந்த வாக்கு சதவீதங்கள் திருப்போரூரில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத நம்மளால். அடுத்தபடியாக திருப்போரூர் தொ தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்னங்கிறத பார்த்துருவோம். அந்த வகையில் திருப்போரூரில் இந்த தடவை அதிமுக வெற்றி பெறத்துக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம நம்புகிறோம். ஏன்னா முப்பத்தேழு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதம் அதிமுக ஓட் பர்சன்டேஜ் வாங்கி தொண்ணூத்தோராயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு வாக்கு வாக்குகள் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இங்கே போட்டியிட்டால் கண்டிப்பாக வெற்றிக்கு பக்கால் பாட்டாளி மக்கள் கூட்டணி, அதாவது அதிமுக கூட்டணி சார்ந்தவங்க யார் வெற்றி, நம்ம சொல்கிற கூட்டணி எதிர்பார்ப்பு கரெக்டாக அமைஞ்சதுன்னா இந்த இடத்துல அதிமுக கூட்டணியும் அதிமுகவோ வெற்றி பெறத்துக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அடுத்ததாக ரெண்டாம் அடியா ரெண்டாம் இடமா பிடிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் திமுக கூட்டணியில் யார் போட்டிட்டாலும் முப்பத்தி நாலு புள்ளி அறுபத்தொம்போது சதவீதமாகவும் எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு வாக்குகளும் பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருப்போரூர் தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல கோ பல அதாவது பல பல கோயில்கள் இந்த ஊரில் இருக்குங்காட்டி நிறைய மக்கள் இந்த இடத்துல வாழ்கிறாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு திருப்போரூரில் இப்போ இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறவரும் இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் எல்லாம் ஒவ்வொரு தடவையும் மாறி இருக்காங்க. கண்டினியூஸ் வெற்றி பெறத்துக்கு எஸ் எஸ் பாலாஜி அவர்களும் முயற்சி செய்வாங்க அப்படிங்கிறதுலையும் எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி பதினஞ்சு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அவங்க இருபத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொம்போது வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தோன்னா புதுவரவான பா புதுவரவாக வந்திருக்க விஜய் அவர்களின் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் பதினாலு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதமும் முப்பத்தாறாயிரத்தி முப்பத்தெட்டு வாக்குகளும் வாங்குறதுக்கு இந்த இடத்துல அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த டேட்டாஸ்லாம் வச்சு பார்க்குறப்போ இது மினிமமாகவும் இருக்கலாம், மேக்சிமமாகவும் இருக்கலாம். அட் இது என்னென்னா ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ தான். இதில் இருந்து கொஞ்சம் கூட குறை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாடு சட் தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு என்னங்கிறத பார்த்துருவோம். நம்ம சொன்ன மாதிரி தான் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமாக அப்புறம் சில கட்சிகள்ல இணைஞ்சா இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முப்பத்தேழு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதம் அதிமுக வாங்குறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது. கூட்டணிகள்லாம் ஒன்றிணைந்து கூட்டணி கட்சிகள் இருந்தால் இந்த இடத்துல கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே சமயம் பார்த்துக்கிட்டு என்னன்னா திமுக சார்பில் முப்பத்தி நாலு புள்ளி அறுபத்தொம்போது சதவீதம் வாங்குறதுக்கு இந்த கட்சி கூட்டணிகள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுல இந்த ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ இவங்க கட்சியெல்லாம் இந்த கூட்டணிகள்லாம் திமுகவோட திமுக கூட ம், திமுக மதச்சார்பற்ற கூட்டணியில தான் இருக்கிறாங்க. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ இந்த இடத்துல முப்பத்தி நாலு புள்ளி அறுபத்தொம்போது சதவீதம் வாங்குறதுக்கு, ஆ, வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா நாம் தமிழர் இந்த இடத்துல பன்னெண்டு புள்ளி பதினஞ்சு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். தனிச்சையாக போட்டியிட்டா பன்னெண்டு புள்ளி பதினஞ்சு வா வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்காலத்தில் அவர் தனிச்சையாக தான் போட்டியிட போறோம் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாரு. இருந்தாலும் ஏதோ ஒரு கூட்டணி கட்சிகள் இணைந்தாலோ இல்லை ஓட்டுகள் சிதறி கொஞ்சம் அப் அப் அண்ட் டவுனில் வந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவுக்கு கூட்டணி எதிர்பார்ப்புங்கிறது இப்போ வரைக்கும் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல இன்னைக்கு நாள் வரைக்கும். ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ அவங்களோட டாக்ஸை பொறுத்து இவங்க கூட்டணி இல்லாமல் தனியாக தான் நிற்க போகிறாங்க அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்கிறதுனால இந்த இடத்துல பதினாலு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதம் தன்னிச்சு நின்னா வெற்றி வா வாக்குகள் வாங்குறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நாம் இத்தனை நாள் நம்ம தொகுதி தேர்தலை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், இன்னும் வருங்காலத்தில் பேச போகிறோம். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்மளுக்கு கமெண்ட் எது இருந்தால் சொல்லுங்கள். நாளைக்கு சந்திப்போம். வணக்கம்.